20வது முறை டாஸ் தோல்வியாம். டாஸ்க்கு தனியா பயிற்சி எடுத்து வருகிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். இந்த போட்டோவ பாருங்க. 39 ஓவருக்கு 284 ரன்கள். இவனுங்க கேசுவல்லா பேசி சிரிச்சுட்டு போயிட்டு இருக்கானுக அப்படின்னு தோணுச்சு. பேட்டிங் சாதகமான மைதானத்தில் யார் வேண்டுமானாலும் சதம் விளாசலாம். விராட் மற்றும் ருத்ராஜ் சிறப்பாக விளையாடினார்கள். ருத்ராஜ் தனக்கு கிடைத்த வாய்ப்பை மிகச்சரியாக பயன்படுத்திக் கொண்டார். சுழல் பந்துகளை எனக்கு அடிக்க தெரியும் என்பது போல மிகசிறந்த ஒரு சதம். தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்தால் நல்லது இந்திய அணிக்கு. மைதானம் சாதாரணமாக இருக்கும் போதே இந்த அடி அடிக்கிறீங்க. பனிப்பொலிவு வந்துவிட்டால் என்ன நடக்கும் என்று தெரியுமா? அது தான் நடந்தது. இந்திய தென் ஆப்பிரிக்கா அணிகள் விளையாடிய முதல் ஒருநாள் போட்டியையே தென் ஆப்பிரிக்கா அணி வெற்றி பெற்று இருக்க வேண்டியது ஜஸ்ட் மிஸ் ஆகிடுச்சு. டாஸ் வெற்றியே தென் ஆப்பிரிக்கா வெற்றியை முடிவு செய்து விட்டது. பேட்டிங் விராட் மற்றும் ருத்ராஜ் இருவர் சிறப்பாக விளையாடி ரன்களை சேர்த்து கொடுத்துவிட்டார்கள். 50 ஓவருக்கு 358 ரன்கள். இந்த ரன்கள் அடித்த போதே இது பத்தாது 400 வேண்டும் என்று வர்ணனையாளர்கள் சொல்லி சிரித்தார்கள். நம்மகிட்ட தான் பந்து வீச்சாளர்களே இல்லையே, யாரை வச்சு பந்து போடுவீங்க? சிராஜ், சமி, Bumrah இவர்கள் இருந்திருந்தால் கதை வேறுமாறி இருக்கும். நல்லா பந்து வீசிய வாஷிங்டன் சுந்தருக்கு ஓவர் தரமாட்டீங்க. நல்ல பந்து வீச்சாளர்களை அணியில் எடுக்க மாட்டீங்க. அப்புறம் எப்படி வெற்றி வரும்? பிரசித் கிருஷ்ணா பந்து வீசி ரன்கள் கொடுப்பதை பார்த்து ரோஹித் ரியாக்ஷன் சொல்லிடுச்சு மேட்ஸ் போச்சு என்று. அதே போல மார்க்கரம் கேட்சை ஜஸ்வால் விட்டது ஒரு பின்னடைவு. ஜடேஜாவே Fielding மிஸ் செய்தது யானைக்கும் அடி சறுக்கும் தானே. பந்து வீச்சு வியூகம் ஏதும் எடுபடவில்லை. தென் ஆப்பிரிக்கா பந்து வீச்சு விற்றலாம், ஆனால் பேட்டிங் விளையாட உள்ளே வந்ததில் இருந்து ஒவ்வொரு பந்தையும் இப்படி தான் அடிக்க வேண்டும் என்று தான் விளையாடினார்கள். நாங்கள் இந்த போட்டியை விட்டுத்தருவதாக இல்லை என்று விளையாடினார்கள். Aiden Markram, Matthew Breetzke, Dewald Brevis இவர்களின் சிறப்பான ஆட்டம் தென் ஆப்பிரிக்கா அணி வெற்றிக்கு வழிவகுத்தது. இதில் ஒரு பந்து வீச்சாளர் காயம் காரணமாக பாதியில் விளையாடவில்லை. பேட்டிங் போது ஒருவர் காயம் காரணமாக வெளியேறினார். அப்படியிருந்தும் தென் ஆப்பிரிக்கா அணி வெற்றி என்றால் பார்த்து கொள்ளுங்கள். கார்பின் பாஸ் 15 பந்துகளில் 29 ரன்கள் எடுத்து ஒரு வரலாற்று வெற்றியை தென் ஆப்பிரிக்கா அணிக்கு பெற்றுக் கொடுத்தார். டெம்பா பாவுமா வந்ததும் தென் ஆப்பிரிக்கா அணிக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்துருச்சு. மெத்தன பந்து வீச்சு மற்றும் Fielding சொதப்பலால் இந்திய அணி தோல்வியை சந்தித்தது. நான் சொல்வது சரியா தவறா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி.